ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் செய்த ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க கொய்யாக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கொய்யாக்காய் கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கோங்க. பழமும் இல்லாமல் காயும் இல்லாமல் அரை காயாக இருக்கணும். எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் வந்து உளுந்து போட்டு நல்லா சிவக்க வருங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். உளுந்து நல்லா வந்து செவக்க வறுக்கணும். அதில் 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வருங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு ஒரு பெரிய தக்காளி ஒன்று நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதோட போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த கொய்யாக்காய் சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதோட இது சத்துக்கள் நிறைஞ்சது. இந்த மெத்தடில் பண்ணுங்க, அந்த சத்துக்கள்லாம் வீணாகாமல் நம்ம வந்து இதை வந்து செய்யலாம். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சத்துக்கள் வீணாகாது. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கொய்யாக்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்தது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேங்காயெல்லாம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சட்னி கொஞ்சம் கூட வரும். நல்லா அதோட அரைச்சி நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ வந்து தேங்காயும் நல்லா வதக்கிடுங்க. இதோட இப்போ வந்து தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு போட்டால் தான் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கல் உப்பு போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு அதில் 2 பூண்டு பல்லும் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதில் வந்து கொய்யாக்காவை நீங்கள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்து ஆற வச்சுட்டு அரைங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.